குருவே சரணம். Kadavul Arul TV நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். சனி புதன் இணைவு இது 30 வருடங்களுக்கு பின் நடந்துள்ள ஒரு கிரக சேர்க்கை. இது செவ்வாய்க்கிழமை மாலை 5:30 மணிக்கு இந்த புதன் சனி இணைவு நடந்திருக்கு. இந்த மாற்றம் எப்படி இருக்கும்? இந்த புதன் சனி இணைவால் குறிப்பிட்ட சில ராசிக்காரர்களுக்கு மகத்தான செல்வம் மற்றும் அதிர்ஷ்டம் கிடைக்க உள்ளது. அதே போல இந்த 12 ராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் அப்படின்றத நம்ம சுருக்கமா பார்க்கலாம். முதல்ல நம்ம மேஷ ராசிக்கு பார்க்கலாம். மேஷ ராசி நேயர்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலும் அவசரம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி குடும்பத்துல உள்ளவர்களிடம் அனுசரித்து செல்லணும். உறவினர்கள் வழியில குடும்பத்துல மகிழ்ச்சியோட செலவுகளும் ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் சிவபெருமானை வழிபட்டால் நல்ல திருப்பங்கள் கிடைக்கும். அதுவும் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முக்கிய பெரிய மனிதர்கள், அதாவது பிரமுகர்கள் அப்படின்னு சொல்லுவோம், அவர்களுடைய ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல இது 11ஆம் இடம் அப்படின்னு சொல்றதுனால இதுல ஒரு விஷயம் என்னன்னா, மேஷராசிக்கு சில விஷயத்துல மட்டும் லாபங்கள் கிடைக்கும். ஆனா இதுல இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது மேஷராசிக்கு 11ஆம் வீடு பாதகாதிபதி. நல்லா புரிஞ்சுக்கணும். 11ஆம் வீடு பாதகாதிபதி. அந்த இடத்துல உங்களுக்கு புதனும் சனியும் இணைந்து இருப்பது உங்க மேஷராசிக்கு பாத்தீங்கன்னா 3க்கும் 6க்கும் அதிபதியானவர். நல்லா புரிஞ்சுக்கணும். மறைவு 3க்கும் 6க்கும் அதிபதியானவர் இங்க 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல சனியோட இணையும் போது சில பேருக்கு ஆதாயமும் சில பேருக்கு உங்களுக்கு செலவுகளும் இது ஏற்படும். அதான் அங்க இருக்கிற விஷயம் என்னன்னா, கொஞ்சம் எது செய்தாலும் யோசிச்சு நிதானிச்சு செய்யணும். அதே மாதிரி செலவுகள் நிறைய ஏற்படும். அது கூட குடும்பத்துல ஒரு சுப நிகழ்ச்சிக்காக செலவு செய்யக்கூடிய ஒரு தருணம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல வாய்ப்பு தான் இது. வாய்ப்பு நல்லாலெல்லாம் சொல்ல முடியாது, வெற்றியான இடம்தான். இருந்தாலும் ஒரு சில பேருக்கு செலவுகள் ஏற்படும். ஏதாவது பிரச்சனை அப்படின்னா சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை சிவன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்தால் இந்த பிரச்சனையிலிருந்து வெளிவரலாம். தேவையில்லாத பிரச்சனைகள் வராது. நன்றி. அடுத்தது ரிஷபராசி. ரிஷபராசி நேயர்களுக்கு மனசுல ஒரு பெரிய தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாம் அதிகரிக்கின்ற ஒரு தருணம். புதிய முயற்சிகள் சாதகமாக உங்களுக்கு அமையும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சி ஏற்படும். அதே போல இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களோடு பேசும்போது மட்டும் ரொம்ப பொறுமை தேவை. நீங்க முருகப்பெருமானை வழிபட்டால் நன்மைகள் அதிகரிக்கும். நன்றி, வணக்கம். அடுத்தது மிதுன ராசி. மிதுன ராசி நேயர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8க்கும் 9க்கும் அதிபதியான சனி பகவான், ராசி அதிபதியே புத பகவான், 4ஆம் வீடும் புத பகவான் வீடு. இந்த இடத்துக்கு அதிபதியானவர்கள் இங்க 9ஆம் வீட்டில் சேரும்போது, 9ஆம் வீடுன்றது நம்ம பாக்கியஸ்தானம்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ செலவுகளை சமாளிக்க தேவையான பணம் கைக்கு வரும். வெளியில் செல்லும் போது தேவையான ஒரு முன்னெச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப ரொம்ப நன்மையாக இருக்கும். இப்போ வெளியில வண்டியில எண்டில போறீங்கன்னா அதுக்கு தேவையான ஆவணங்கள், அதே மாதிரி பணம் இதெல்லாம் கொண்டு போகிறது மிக சிறப்பு. நீண்ட நாட்களாக இருந்த உடல்ல இருந்து வந்த நோய்கள் அதெல்லாம் நீங்கி ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். அதே மாதிரி அந்த மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத பண வரவும் ஏற்படும், செலவும் ஏற்படும். மகாவிஷ்ணுவை வழிபடுவதால் அதன் மூலம் ஏற்படுகின்ற சில சிரமங்கள் எல்லாம் குறையும். இந்த சில பேருக்கு வந்து மூலம் இருக்கும், அது மூல நோயின்னு சொல்லுவாங்க. அந்த நோய் இருக்கிறவங்க மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்யணும். இந்த சமயத்துல செய்யும்போது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்தது கடகராசி நேயர்கள். கடகராசி நேயர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனசுல ஒரு உற்சாகம். இப்போ 8ல தான் இருக்கு. அதாவது புதன் மறைந்தால் நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதாவது மறைந்த புதன் நிறைந்த செல்வம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ மனசுல ஒரு உற்சாகம், சந்தோஷம் ஏற்படும். வியாபாரத்துல நல்ல ஒரு லாபங்கள், விற்பனை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு. வியாபாரத்துல சக வியாபாரிகள் போட்டியாக வரக்கூடிய ஒரு தன்மை இருந்தாலும் ஜெயிப்பது நீங்க தான். அதே மாதிரி இந்த பூச நட்சத்திரத்தை பிறந்தவங்க புதிய நண்பர்களின் அறிமுகம் கிடைக்கும். ஆனா அவர்களிடம் இந்த வியாபாரமோ தொழில் பற்றியோ ஏதாவது நீங்க கூட்டாக வைக்கணும், அவர்களோடு சேர்ந்து இணைந்து செய்யணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு செய்வது மிகவும் நன்மை. ஏன்னா பூச நட்சத்திரம்ன்றது சனி பகவானுடைய ஒரு நட்சத்திரம். ஆனா அதுக்கு அதிதேவதை அப்படின்னு சொல்லும் போது தட்சிணாமூர்த்தி குரு பகவான். அதனால நீங்க தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்தால் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம். அடுத்தது சிம்மராசி. சிம்மராசி நேயர்களுக்கு நண்பர்களிடம் எதிர்பார்த்த காரியம் சாதகமாக முடியும். ஏன்னா இது 7ஆம் வீடு, கூட்டு தொழில், நண்பர்கள், அதே மாதிரி கலத்திரம் எல்லாமே சொல்லக்கூடிய ஒரு இடம் அது. அதனால நண்பர்களிடம் எதிர்பார்த்த காரியம் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு தருணம். வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபமும் நல்ல விற்பனையும் ஆகும். நீங்க எதிர்பார்த்தபடியே இருக்கும். அதே மாதிரி தாயின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. செலவுகள் ஏற்படும். இதனால பணத்தை கொஞ்சம் சேமித்து வைத்து கொண்டால் மிகவும் நன்றாக இருக்கும். ஏன்னா 7ஆம் இடம் அப்படின்னு சொல்லும்போது 2க்கும் 11க்கும் அதிபதியானார் புத பகவான், 6க்கும் 7க்கும் அதிபதியானார் சனி பகவான். அவர் 7ஆம் இடம் அப்படின்னு சொல்லும்போது 2ஆம் இடம்ன்றது வந்து உங்களுக்கு கண்ணு சம்பந்தப்பட்டது, அதே மாதிரி வாக்கு எல்லாமே சொல்லக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்த அதிபதி புதன் 7ஆம் வீட்டில் போயிட்டு நிற்கும் போது கொஞ்சம் தாயாருடைய வீட்டிற்கு சில காரியங்களை செய்து வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். அதற்கான ஒரு பணம் செலவு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகரிக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நீங்க அம்பிகை வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில். நன்றி, வணக்கம். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, புதிய முயற்சிகளை காலையிலே, அதாவது எந்த முயற்சி செய்யணும்னு நினைச்சாலும் காலையில செய்யுங்க. அது உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கக்கூடிய தருணத்தை ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக காத்திருந்த அனைத்து விஷயங்களும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உள்ளது. அதே மாதிரி வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போலவே இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகளால் செலவுகள் அதிகரிக்கும். சரிங்களா? அதனால கொஞ்சம் அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பிள்ளைகள் என்ன கேட்குறாங்க, தேவையானதா தேவையில்லையா யோசிச்சு அதை செலவு செய்வது நன்மை. நீங்க வெங்கடேச பெருமாளை நல்லா நீங்க வழிபாடு பண்ணால் உங்களுக்கு நலம் சேர்க்கக்கூடிய ஒரு தன்மையை பெருமாள் உங்களுக்கு வழிகாட்டுவார். நன்றி, வணக்கம். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த தருணத்துல மனதில் உங்களுக்கு தெய்வ பக்தி அதிகரிக்கும். கடன்கள் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த கார உணவு, புளிப்பான உணவு இதெல்லாம் தவிர்ப்பது மிகவும் நல்லது. வியாபாரத்துல லாபம் அதிகரித்து பணவரவு அதிகமாகும். அதே போல இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சாப்பாட்டு விஷயத்துல ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பது மிக மிக அவசியம். நீங்க விநாயக பெருமானை வழிபட்டு வந்தால் எல்லா விதத்திற்கும் நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்ப்பது மிகவும் உங்களுக்கு நன்மையை செய்யும். அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வியாபாரத்துல விற்பனை எப்போது போலவும் உங்களுக்கு இருக்கும். மேலையும் போகாது, கீழேயும் போகாது. இப்ப எப்படி வியாபாரம் பண்றீங்களோ, எப்படி உங்களுக்கு லாபம் கிடைக்குதோ அது போலதான் இருக்கும். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேலை சுமை காரணமாக உடல்ல ஒரு சோர்வு, அசதி ஏற்படும். பைரவரை வழிபட்டு வந்தால் உங்களுக்கு எல்லா விஷயத்திலும் சாதகமான பலன்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பை இவர் கொடுப்பார். நன்றி, வணக்கம். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, புதிய முயற்சிகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. அதே மாதிரி கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன் வழி உறவுகளால் செலவுகள்லாம் அதிகரிக்கும். உங்கள் தலையீடு இல்லாமல் குடும்பத்தில் பிரச்சனை ஏற்படுகின்ற வாய்ப்பு அதிகமாக இருக்கு. அதனால கவனமா இருங்க. வியாபாரத்துல வேலையாட்களிடம் அனுசரித்து செல்ல வேண்டும். அதே மாதிரி தடைகள் நிறைய இருக்கும். அந்த தடைகளெல்லாம் நீங்க வேண்டும் என்றால் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதால் எல்லா தடைகளும் உங்களுக்கு நீங்கி நன்மைகள் நடக்கும். நன்றி, வணக்கம். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, பணப்புழக்கம் அதிகரிக்கின்ற ஒரு தருணம். குடும்பத்தில் பெரியவர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். அதே மாதிரி இளைய சகோதரர்களுடன் ஏற்பட்டிருந்த மன வருத்தங்களெல்லாம் நீங்கி சந்தோஷமான குடும்ப வாழ்க்கை நடக்கும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத நன்மைகளெல்லாம் நடக்கின்ற ஒரு வாய்ப்பு உள்ளது. அதே போல ரொம்ப நாளாக நடக்காத இருந்த சில காரியங்கள்லாம் நடக்கும். இது எல்லாம் நல்லபடியாக நடக்க வேண்டும். குடும்பத்தில் சந்தோஷம் வர வேண்டும். அதே மாதிரி குடும்பத்துல மன வருத்தங்கள்லாம் நீங்கி சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் அம்பிகையை வழிபட்டால் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, புதிய முயற்சிகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. தந்த வழியில எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கின்ற ஒரு தருணம். வியாபாரத்துல கொடுக்கல் வாங்கல மிகுந்த கவனம் தேவை.
அதே போல சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களோடு சுமூகமாக நடந்து கொண்டால் நன்மைகள் நிறைய நடக்கும். விட்டு கொடுத்தல், புரிதல் எல்லாம் இருக்கணும். அதே மாதிரி கோபத்தை தவிர்ப்பது நன்மை. நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட மகிழ்ச்சி அதிகரிக்கும். நன்றி, வணக்கம். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, புதிய முயற்சிகள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். சகோதரர்கள் கேட்கும் உதவியை மகிழ்ச்சியுடன் செய்து தரக்கூடிய ஒரு தருணம் உங்களிடம் ஏற்படும். வியாபாரத்தில் சில பல பிரச்சனைகள் ஏற்படும். அதனை நீங்களே சமாளிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதே போல மகாலட்சுமி வழிபட தடைகளெல்லாம் நீங்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில நண்பர்களால் சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். அதனால நண்பர்களிடம் கொஞ்சம் புரிதலும் விட்டு கொடுத்தலும் இருந்தால் நன்மையாக இருக்கும். மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்க, தடைகளெல்லாம் நீங்கி நன்மைகள் நடக்கும். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
Kadavul Arul TVயை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.